வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: என் ஜனனம் என் மரணம் இரண்டினையும் நான் அறியேன், எனினும் அவை இரண்டினையும் மனதில் கொண்டே பொன்முதலாய் பொருளனைத்தும் ஈட்டுகின்றேன். புவிவாழ்வின் இயல்பொக்க நன்மை எனும் வழிகளிலே நற்சமய வாய்க்குமெனில் அனைத்தையுமே அளிப்பேன். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவழி என என் எண்ணத்தில் துறவு பூண்டேன் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும், பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வாழும் பெற்றையே அறமாகும் நோன்பாகும், பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலையுணர்தல் ஞானமாகும், பிறர் துன்பம் தொலைத்தற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றார்? உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. சுவாமி ஆரம்ப காலகட்டங்களில் அவங்க இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தை மனவளக்கலையை உலகம் முழுவதும் கொடுத்து வரும்போது 7 விதமான எளிய முறைகளை சுவாமிஜி நமக்கு கொடுத்தாங்க. தற்போது 4 எளிய முறைகள் இருக்கு. உடலுக்கான எளிய முறையிலான உடற்பயிற்சி, உயிர் சக்திக்கான எளிய முறையிலான காயக்கல்ப பயிற்சி, தியானம் மனதுக்கான தியான பயிற்சி, எளிய முறை குண்டலினி யோகம், அதே போல தற்சோதனை, அறிவுக்கான தற்சோதனை பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி, எளிய முறை அகத்தாய்வு பயிற்சி, இந்த 4 தற்போது இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்த இன்னும் 3 என்னன்னு சொல்லி சொன்னால், எளிய முறை திருமண நிகழ்ச்சி, இயற்கையோடு ஒட்டிய எளிய வாழ்க்கை, விளக்கம் என்பது விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இணைந்த எளிய தத்துவ விளக்கம். இந்த 4 3 7 ஆரம்ப காலகட்டங்களில் சாமிஜி கொடுத்துருந்தாங்க. அந்த மூன்றும் விருப்பப்படுறவங்க இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்க என்று சொல்லி தற்போது 4 மட்டும்தான் இருக்கு. அந்த 3 என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எளிய முறை திருமண நிகழ்ச்சி. திருமணத்துக்காக அவங்க ஆடம்பரமாக செய்யக்கூடிய அந்த கல்யாணத்தை ஒவ்வொரு கல்யாணங்கள்லையும் மற்றவர்கள் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் செய்யக்கூடிய அந்த திருமணத்தை பார்த்துட்டு தானும் தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படியாவது கடன்பட்டாவது அரும்பாடுபட்டு நாம் அந்த திருமணத்தை நடத்தணுங்கிற அந்த ஒரு வேகத்தில் கடனை வாங்கி அவங்க அந்த கடன் சுமையால் பல குடும்பங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறத சாமிஜி கண்கூட பார்த்தாங்க. அப்போது இந்த நிலையில் அவங்கக்கிட்ட கொடுத்தவனும் வாங்க முடியாத சூழ்நிலையில் அந்த திருமணமான குடும்பமும் பல கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலையும் சாமிஜி உணர்ந்து எளிய முறை திருமண நிகழ்ச்சி என்று ஒன்று ஏற்படுத்தினாங்க. இது ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு சாமிஜி நான் 5-6 வயது இருக்கும்போது எங்கள் ஊர்லெல்லாம் அந்த எளிய முறை திருமண நிகழ்ச்சியை சாமிஜி நடத்தியிருக்காங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால், முறையாக அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து எல்லாமே நம்ம அன்பர்கள் கூட்டு முயற்சியில் ஒவ்வொருத்தரும் அதை செய்து கொடுத்தாங்க. அந்த மணமக்களுக்கு தேவையான இந்த மாங்கல்யத்திலிருந்து அவங்களுக்கு தேவையான உடை, மற்றபடி அவங்க உறவினர்களுக்கு எல்லாரையும் அவங்க அழைக்கக்கூடியவங்களுக்கு உணவு, ஒருவேளை உணவு, இதை பொதுவான ஒரு இடங்களில் ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கோயிலை சுத்தப்படுத்திட்டு அந்த கோவிலே திருமணம், அதே இடத்துல அவர்களுக்கு வந்தவர்களுக்கெல்லாம் உணவளித்து அந்த எளிய முறையில் அந்த திருமண நிகழ்ச்சியை நடத்தி வச்சாங்க. இதற்கான கட்டிடங்கள் எதுவுமே பெருசாக வாங்குறதில்ல. அவங்ககிட்டேருந்து ஒரு ரூபா மட்டும், ஒரே ஒரு ரூபா அவங்க கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்ற எல்லாமே அன்பர்கள் கூட்டு முயற்சியில் அந்த திருமணத்தை செய்து வச்சாங்க. இந்த திருமணத்தை இதுபோல் திருமணங்களை சாமிஜி என்னுடைய குருவினுடைய அந்த விளக்கத்தை கேட்டு செய்து வச்சவர் பொன்னம்பல ஐயா ஊரக்கரை. அவங்க சாமிஜியோட ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து இந்த ஆன்மீக தொண்டு செஞ்சுருக்கிறாங்க. ஐயா அவங்க எங்கள் ஊரில் திருமணங்கள் நடத்தப்பெல்லாம் நாங்கள் கூட இருந்து அந்த சின்ன வயதிலேயே அவர்களோடு இருந்து நாங்கள் திருமணங்களெல்லாம் பார்த்துருக்குறோம். அடுத்ததாக இயற்கையோடு ஒட்டிய எளிய வாழ்க்கை. நம்ம இயற்கைக்கு மாறாக மாற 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 உடலில் என்னதான் நம்ம பயிற்சிகள் செஞ்சாலும், எவ்வளவு நம்ம ஒரு 5 அளவு முறை காத்தாலும் இயற்கையோடு ஒட்டி வாழும்போது தான் நாம் நம்மளை ஆரோக்கியமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தோடும் வாழ முடியும். அதான் சொல்கிறாங்க எளிய முறை வாழ்க்கை, இயற்கையோடு ஒட்டி எளிய முறை வாழ்க்கை. இதுவும் அவரவர்கள் விருப்பத்துக்கு பயன்படுத்திக்கின்றாங்க.
தற்போது எல்லா மகான்களும் விளக்கங்கள் கொடுத்துருந்தாங்க. சாமிஜி விஞ்ஞான வளர்ச்சி இருக்கிறதுனால விஞ்ஞானத்தோடு சேர்த்து விளக்கங்கள் சொல்லும்போது மக்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிக்குது அந்த விளக்கங்கள். இது மூணும் தேவைப்பட்ட இடத்துல நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க என்று சொல்லி சொல்லி சுவாமிஜி 4 எளிய முறைகளை மட்டும் தொடர்ந்து இப்போ நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டு வரோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாம் இந்த ஆன்மீகத்தில் நம்மை முழுமைப்படுத்தி கொண்டு நாம் பிறருக்கு என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே வருவது தான் குருக்காணிக்கை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.